காவல்துறையின் அராஜகத்தை,
காவல்துறையின் அராஜகத்தை,
காவல்துறையின் அராஜகத்தை,
காவல்துறையின் அராஜகத்தை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழகத்தில் நடப்பது,
தமிழகத்தில் நடப்பது,
தமிழகத்தில் நடப்பது,
தமிழகத்தில் நடப்பது
மக்கள் ஆட்சியா போலீஸ் ஆட்சியா?
மக்களாட்சியா போலீஸ் ஆட்சியா?
மக்கள் ஆட்சியா போலீஸ் ஆட்சியா?
மக்களாட்சியா போலீஸ் ஆட்சியா?
பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்.
தமிழக அரசே பதில் சொல்,
தமிழக அரசே பதில் சொல்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
காவல்துறையின் அராஜகத்தை,
காவல்துறையின் அராஜகத்தை,
காவல்துறையின் அராஜகத்தை,
காவல்துறையின் அராஜகத்தை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வேங்கைவயல் கிராமம்,
வேங்கைவயல் கிராமம்,
வேங்கைவயல் கிராமம்,
வேங்கைவயல் கிராமம்
தமிழகத்தில் இருக்கிறதா?
தமிழகத்தில் இருக்கிறதா?
தமிழகத்தில் இருக்கிறதா?
தமிழகத்தில் இருக்கிறதா?
பாகிஸ்தானில் இருக்கிறதா?
பாகிஸ்தானில் இருக்கிறதா?
பாகிஸ்தானில் இருக்கிறதா?
பாகிஸ்தானில் இருக்கிறதா?
உரிமை இல்லையா? உரிமை இல்லையா?
உரிமை இல்லையா? உரிமை இல்லையா?
உரிமை இல்லையா? உரிமை இல்லையா?
உரிமை இல்லையா? உரிமை இல்லையா?
பாதிக்கப்பட்ட மக்களை,
பாதிக்கப்பட்ட மக்களை,
வேங்கைவயல் மக்களை,
வேங்கைவயல் மக்களை
சந்தித்து ஆறுதல் கூற,
சந்தித்து ஆறுதல் கூற,
சந்தித்து ஆறுதல் கூற,
சந்தித்து ஆறுதல் கூற.
உரிமை இல்லையா? உரிமை இல்லையா?
உரிமை இல்லையா? உரிமை இல்லையா?
தடுக்காதே, தடுக்காதே,
தடுக்காதே, தடுக்காதே.
காவல்துறையை தடுக்காதே,
காவல்துறையை தடுக்காதே,
தடுக்காதே, தடுக்காதே,
தடுக்காதே, தடுக்காதே.
சட்ட விரோதமாக தடுக்காதே,
சட்ட விரோதமாக தடுக்காதே.
வேங்கைவயல் மக்களை,
வேங்கைவயல் மக்களை,
வேங்கைவயல் மக்களை, சந்தித்து ஆறுதல் கூற, சந்தித்து ஆறுதல் கூற, ஜனநாயக உரிமையை, ஜனநாயக உரிமையை தடுக்காதே, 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 சட்டத்தின் ஆட்சியா?
வேங்கைவயல் மக்களை சந்தித்து ஆறுதல் கூற, சந்தித்து ஆறுதல் கூற. ஜனநாயக உரிமையை, ஜனநாயக உரிமையை தடுக்காதே, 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 தடுக்காதே. சட்டத்தின் ஆட்சியா?
சட்டத்தின் ஆட்சியா?
சட்டத்தின் ஆட்சியா?
சனாதனத்தின் ஆட்சியா?
சனாதனத்தின் ஆட்சியா?
சனாதனத்தின் ஆட்சியா?
சனாதனத்தின் ஆட்சியா?
பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், தமிழக அரசே பதில் சொல், தமிழக அரசே பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். தமிழக அரசே பதில் சொல், தமிழக அரசே பதில் சொல்.
அநீதி, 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 பாதிக்கப்பட்ட தலித்துகளையே,
அநீதி, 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 அநீதி. பாதிக்கப்பட்ட தலித்துகளையே,
பாதிக்கப்பட்ட தலித்துகளையே,
பாதிக்கப்பட்ட தலித்துகளையே
குற்றவாளிகளாக ஆக்குகின்ற, குற்றவாளிகளாக ஆக்குகின்ற காவல்துறையின் நடவடிக்கை,
குற்றவாளிகளாக ஆக்குகின்ற, குற்றவாளிகளாக ஆக்குகின்ற காவல்துறையின் நடவடிக்கை.
தமிழக அரசின் நடவடிக்கை.
தமிழக அரசின் நடவடிக்கை.
அநீதி, அநீதி, வன்கொடுமை, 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 பாதிக்கப்பட்ட மக்களையே,
அநீதி, அநீதி. வன்கொடுமை, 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 வன்கொடுமை. பாதிக்கப்பட்ட மக்களையே,
பாதிக்கப்பட்ட மக்களையே, குற்றவாளியாக மாற்றுகின்ற, குற்றவாளிகளாக மாற்றுகின்ற, காவல்துறையின் நடவடிக்கை, தமிழக அரசின் நடவடிக்கை,
பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றவாளியாக மாற்றுகின்ற, குற்றவாளிகளாக மாற்றுகின்ற காவல்துறையின் நடவடிக்கை, தமிழக அரசின் நடவடிக்கை.
வன்கொடுமை, வன்கொடுமை, தலித் மக்கள் மீதான,
வன்கொடுமை, வன்கொடுமை. தலித் மக்கள் மீதான
போலீஸ் நடத்தும் வன்கொடுமை, அரசு நடத்தும் வன்கொடுமை, கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்,
போலீஸ் நடத்தும் வன்கொடுமை, அரசு நடத்தும் வன்கொடுமை. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
காவல்துறையின் அராஜகத்தை, காவல்துறையின் அராஜகத்தை,
காவல்துறையின் அராஜகத்தை, காவல்துறையின் அராஜகத்தை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், அனுமதி வழங்கு, அனுமதி வழங்கு,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அனுமதி வழங்கு, அனுமதி வழங்கு,
அனுமதி வழங்கு, அனுமதி வழங்கு,
அனுமதி வழங்கு, அனுமதி வழங்கு.
பாதிக்கப்பட்ட மக்களை, பாதிக்கப்பட்ட மக்களை, சந்தித்து ஆறுதல் கூற, அனுமதி வழங்கு, அனுமதி வழங்கு,
பாதிக்கப்பட்ட மக்களை, பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் கூற அனுமதி வழங்கு, அனுமதி வழங்கு.
போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம்,
ஒழிக! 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 ஒழிக!
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், காவல்துறை.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.